சிவகங்கை அருகே தனியார் கார்மெண்ட்ஸில் பணிபுரியும் பெண்கள் பயணித்த வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து 8 பேர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
சிவகங்கை அருகே மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா அரசனூர் பகுதியில செயல்பட்டு வரக்கூடிய தனியார் அம்மையப்பர் கார்மெண்ட்ஸ் என்ற மில்ல வந்து சிவகங்கை சுற்றி இருக்கிற கிராமங்களை சேர்ந்த பல பெண்கள் வந்து வேலை செய்து வராங்க. இன்று காலை Thirupuvanam அருகில் உள்ள பல பகுதியிலிருந்து பெண் வேலையாட்களை ஏற்றிக்கொண்டு பாண்டி என்ற வந்து ஓட்டுநர் வந்து வேனை வந்து மில்லுக்கு செல்கையில் சமத்துவபுரம் அருகே வந்த போது பாத்தீங்கன்னா அந்த வேன்ல பின்புறம் வந்த தனியார் வேனை வந்து முந்த முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா எதிர்திசையில் வர இருசக்கர வாகனம் வேனின் பக்கம் நெருங்கியதால் ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்த வேன் வந்து சாலையோரத்துல சாஞ்சிச்சு. இதில் விபத்துல வந்து இந்திராணி, ஜெயலலிதா, மகேஸ்வரி, ராஜகுமாரி, முத்தீஸ்வரி, கயல்விழி உள்ளிட்ட ஆகிய 8 பேர் பெண்கள் வந்து பலத்த காயமடைந்தாங்க. காயமடைந்த அனைவரும் வந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சைக்காக சேர்ப்பண்றாங்க. இது குறித்து தொடர்பாக பூவந்தி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV app. Insta தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.